தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
உன் தரப்புல உள்ளதை நீ சொல்லிட்ட, பஞ்சாயத்து தரப்புல உள்ளதையும் கேட்டுட்டு போ.
சொல்லுங்க சாச்சா, சொல்லுங்க.
பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாத உன்னைய இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு அனுமதிக்கப்படாது. இன்னைக்கே இந்த நிமிஷமே ஊரை விட்டு நீனும் உன் புருஷனும் காலி பண்ணணும். இதுதான் இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு.
சாச்சா.
கேளுமா மன்னிப்பு.
குஞ்சாயி, ரோசம் பார்க்காத, கேட்டுடி. நீ இல்லைன்னா இந்த ஊர்ல என்னாலையும் இருக்க முடியாது. லைலா, நான் எப்படி இந்த பிச்சைக்காரிங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியும்? வேற வழி இல்லடி, ஒரு மன்னிப்பு தானே, கழுதையை கேட்டு விடு. அதுக்கப்புறம் இவளுகளை நம்ம பாத்துக்கலாம். ஏ என்னடி சொல்ற? ப்ளீஸ் குஞ்சாயி, மன்னிப்பு கேட்கலன்னா இந்த ஊர்லயே வச்சிருக்க மாட்டாங்கடி. ஓ காட், ச்சே, என்ன ஊரு என்ன பஞ்சாயத்து. ப்ளீஸ் டி, கேளுடி, என்னையும் நடு ரோட்ல நிப்பாட்டிடாதடி, உன்னை கெஞ்சி கேக்குறேன். ஓகே ஓகே, அழுது என்ன அசிங்கப்படுத்திடாத. Okay everybody, I am sorry.
பாருமா, கைய கூப்பி தமிழ் முறைப்படி நான் பண்ணது தப்பு தானே மன்னிப்பு கேளு. என்ன சாரி பூரின்னு என்னத்தையோ சொல்லிட்டு போறீ என்ன?
டாடா, அத சாரி சொல்லிட்டேன்ல.
எங்க ஊருக்கு என்ன விளக்கமோ அதுபடி சொல்லு.
ஓகே ஓகே, நான் பண்ணினது தப்பு தான், எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. I am sorry. ஏங்க, நான் அர்ஜென்ட்டா கொஞ்சம் வெளியில போக வேண்டியது இருக்கு. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுக்கணும். நான் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துருவேன். நீங்க மறக்காம அத்தை கிட்ட சொல்லிடுங்க.
நீ எங்கேயும் போவேனா, இன்விடேஷனை கொண்டு உள்ள வை.
புரியல, ஏங்க எங்கேயாவது வெளில போறோமா?
இன்விடேஷனே யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. அடிச்ச இன்விடேஷன் எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளேக்க வையின்னு.
இல்ல எனக்கு புரியல.
தமிழ்ல தானே சொல்றேன் சௌமியா, இன்விடேஷன்லாம் யாருக்கும் கொடுக்க வேணாம், உள்ள வையின்னு சொன்னேன்.
ஏன் என்னாச்சு? ஏன் கொடுக்க கூடாது?
என்ன நினைச்ச சௌமியா அதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணுனேன்? என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு சத்தம் போடுறீங்க?
கடைக்கு யார் பேரை வச்சு இன்விடேஷன் அடிச்சிருக்க?
கையில தானே இருக்கு, பார்க்க வேண்டியதானே.
பார்த்ததுனாலதான் கேக்குறேன், யார் பேரை வச்சிருக்க?
அதான் பாக்குறீங்கல்ல, அப்புறம் என்ன நான் சொல்றதுக்கு இருக்கு? வசந்தி அண்ட் கோ ஷோரூம். ஏன் இந்த பேருக்கு என்ன குறைச்சல்?
பேருக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்ல, ஆனா அவங்க பேரை வைக்க வேண்டிய இடம் இது இல்ல.
ஏன் வச்சா என்ன தப்பு?
இன்விடேஷனுக்கு டிசைனை மட்டும் இது ஓகேவான்னு காட்டிட்டு கடைக்கு பேரை உங்க அம்மா பேர் போட்டிருக்கோன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? ஏதோ சாமி பேரை வச்சிருப்ப, இல்ல புள்ள பேரை வச்சிருப்ப, எங்க அம்மா அப்பா பேரை வச்சிருப்பேன்னு பார்த்தா உங்க அம்மா பேரை வச்சுட்டு வந்து ஏதோ சவுடாலாம் நின்னு பேசிட்டு இருக்க. உங்க அம்மா அப்பா பேரை வைக்கிறதுக்கு எதுக்குடி நான் ஷோரூம் ஓபன் பண்ணணும்? எங்க அம்மா அப்பா எதுக்கு பணம் கொடுக்கணும்? அவங்க ஏன் அவங்க வீட்டை எழுதி கொடுக்கணும்? என்னடி அவசியம் வந்துச்சு?
இதுல நீங்க இவ்ளோ கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? முனியாண்டி என்கோ மருதா என்கோன்னு வச்சா கடை நல்லா இருக்குமா? எங்க அம்மா பேரு கொஞ்சம் ஸ்டைலாவும் இருக்கு, அவங்க எங்க குடும்பத்துக்கு ரொம்ப லக்கியும் கூட. அதனாலதான் எங்க அம்மா பேர் வச்சிருக்கேன். எங்க வீட்ல என்ன ஓபன் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்க அம்மா பேர்ல தான் ஆரம்பிப்பாங்க. எங்க அம்மா தான் எங்க குடும்பத்துக்கு ரொம்ப லக்கி.
உங்க அம்மா அவங்க குடும்பத்துக்கு லக்கியா இருக்கலாம், அவங்க பேர் எப்படி நம்ம குடும்பத்துக்கு லக்கி ஆக முடியும்?
ஏன்னா அவங்க என் அம்மா.
சௌமியா,
என்னங்க இப்ப ஆச்சு? நான் என்ன கடைக்கு பேரு தானே வச்சேன், கடையவே அவங்களுக்கா எழுதி கொடுத்து அவங்க ஓனரா கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன். ஏன்னா இப்படி கத்துறீங்க?
கடைக்கு அவங்கள ஒரு மேனேஜர்னு கூட்டிட்டு வந்து சேரை போட்டு உட்காந்து அவங்களுக்கு மாச சம்பளம் கொடுத்துருந்தா கூட நான் ஏன் உங்க அம்மாக்கு இப்படி ஒரு இடத்த கொடுத்தேன்னு கேட்டிருக்க மாட்டேன். ஆனா கடைக்கு பேரை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவங்க வீட்டுல போய் இருக்கும்போது அவங்க நடத்தின நடத்தையெல்லாம் நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த.
அது அது வந்து
சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து தலைக்கு தேய்க்கிற ஷாம்பு வரைக்கும் கணக்கு பார்த்தாங்க சௌமியா. எல்லாத்தையும் மறந்துட்டியா?
இல்லைங்க, அது வந்து அது
பத்து நாள், வெறும் பத்தே நாள் உங்க வீட்டுல போய் நம்ம உட்காந்துருந்தோம். அந்த பத்து நாளும் நமக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
அது அவங்களோட சுச்சுவேஷன்.
நம்ம அந்த வீட்டுக்கு பிரச்சனை பண்ணிட்டு போனோம்னு தெரிஞ்ச உடனே வீட்டுல உள்ள வேலைக்காரியை நிப்பாட்டிட்டாங்க. நான் அந்த வீட்டுல சும்மா தான் இருக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே தோட்டத்துக்காரனை நிப்பாட்டிட்டாங்க. அந்த வீட்டுல நம்ம உள்ள ஒரு வேலைக்காரனா வச்சிருந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஏங்க அது அது எல்லாமே அது வந்து
போதும் சௌமியா, ஒரு அளவுக்கு மேல மலுப்ப ட்ரை பண்ணாத. கண்டிப்பா அது உன்னால முடியாது. நம்ம ஏதாவது தப்பா பண்ணிட்டு வந்தா எங்க அம்மா என்கிட்ட கோச்சுக்குவாங்க தான், உன்னை கூட திட்டுவாங்க தான், நான் கோவிப்பாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாரு சௌமியா கூட வந்து நின்றது? உங்க வீட்டு ஆளுங்களா இல்ல உங்க அம்மாவா? எங்க அப்பா தானே கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை எனக்காக எழுதி கொடுத்து லோன் வாங்க வச்சாரு.
அதுக்கு
அதுக்கு நீ அவர் பேரை தான் கடைக்கு வச்சிருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா எங்க அம்மா பேரை வச்சிருந்திருக்கணும். சம்பந்தமே இல்லாம உங்க அம்மா பேரை கடைக்கு வச்சிருக்க. இதை நான் ஒரு காலும் ஏத்துக்க மாட்டேன். இந்த பத்திரிகையை மத்தவங்க யாருக்கும் கொடுக்கவும் விட மாட்டேன்.
அப்ப அடிச்ச பத்திரிக்கை எல்லாம் கிழிச்சு போட்டுருவோமா?
போட்டு சௌமி, இனிமே அந்த இன்விடேஷன் தேவைப்படாது.
மம்மி.
அத்தை வாங்க அத்தை.
மாப்பிள்ள, நீங்க பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ரொம்ப சரியா பேசியிருக்கீங்க.
அத்தை அது வந்து
ஐயோ மாப்பிள்ள, நீங்க பேசினது எதையுமே நான் தப்புன்னு சொல்ல வரல. நான் என்ன நினைச்சேனோ அதையே தான் நீங்களும் பேசியிருக்கீங்க. சௌமியா தான் தேவையில்லாம ஏதோ குழப்பத்தை உண்டாக்கிட்டா. அம்மா, சம்மந்தி அம்மாவும் சம்மந்தி ஐயாவும் வீட்டுல இருக்காங்களா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமா பேசணும்.
அப்பா ஐ செக் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க. அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு நிமிஷம்.
ஓ, சம்மந்தி ஐயாவும் இருந்தா பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, சம்மந்தி அம்மா மட்டும் கூப்பிடுங்க.
ம் சரிங்க அத்தை. அம்மா அம்மா, இந்த அத்தை வந்திருக்காங்க, சௌமியா அம்மா.
மம்மி, என்ன குட்டையை கலப்புறதுக்கு வந்து நிக்கிறீங்க எப்படி?
தெளிவா தெளிஞ்சிருந்த நீர்ல கையை விட்டு குழப்பினது நீ, இப்ப நான் கலப்பினேன்னு கேக்குறியா?
மம்மி வாங்க வாங்க சம்மந்தி.
என்ன சம்மந்தியம்மா, நான் உள்ள வரும்போதே அங்க இருந்து வாங்க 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 வாங்கன்னு வாய் நிறைய சிரிச்ச முகத்தோட வருவீங்க. இன்னைக்கு அந்த குரல்ல சொரட்டையே இல்லையே.
அப்படிலாம் ஒண்ணுமில்ல சம்மந்திம்மா, இருங்க இந்த ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வரேன்.
இருக்கட்டும் பரவாயில்லைங்க, நீங்க கஷ்டப்படாதீங்க.
இல்ல அதனால ஒண்ணுமில்ல, இருங்க இந்த அடிச்சு கொண்டுட்டு வரேன்.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். அதுக்கு அண்ணனும் இருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, உங்களை வச்சே பேசிடுறேன், நீங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுங்க.
என்ன விஷயம்?
தாங்க சம்மந்தி, இதுல கடைக்கு உண்டான ஆயிரம் இன்விடேஷன் இருக்கு. நீங்க திரும்ப ஒரு தடவை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ எடுத்து கொடுத்துருங்க.
ஏற்கனவே சௌமியா அடிச்சு வச்சிருக்கே, அப்புறம் எதுக்கு நீங்க அடிச்சு கொண்டுட்டு வரீங்க? மாமி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? முதல்ல அந்த இன்விடேஷனை கொடுங்க இங்க.
இரு சௌமியா, சம்மந்தி அம்மா மாப்பிள்ளை எல்லாம் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நீ பொறுமையா பாரு.
மம்மி என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, முதல்ல அந்த இன்விடேஷனை கொடுங்க.
மாப்பிள்ள, நீங்க கொடுத்த இன்விடேஷன் மாடலும் எனக்கு பிடிக்கல, அதுல இருந்த எழுத்துக்களும் எனக்கு பிடிக்கல. அதனாலதான் சின்ன சின்னதா கொஞ்சத்தை மாத்தி அழகான புது இன்விடேஷன் அடிச்சிட்டு வந்திருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
சேந்திரா, சம்மந்தி அம்மா என்னடா சொல்றாங்க? அதே மாதிரி தானே பத்திரிக்கை இருக்கு.
இல்லம்மா, ஷோரூம் பேர் மாறி இருக்கு.
அம்மா என்னப்பா போட்டிருக்கு?
எம்எம் ஷோரூம்னு போட்டிருக்குமா.
அப்படின்னா அப்படின்னா என்னப்பா அது?
உங்க பேருக்கும் அப்பா பேருக்கும் முதல் எழுத்தை மட்டும் அத்தை போட்டு கொண்டுட்டு வந்திருக்காங்கம்மா. எம்எம் எலக்ட்ரானிக்கல் ஷோரூம்.
என்னங்க சம்மந்தி, சந்தோஷம் தானே?
ஐயோ ஏன் சம்மந்தியம்மா பேரை மாத்திருக்கிய? உங்க பேரே நல்லா தானே இருந்துச்சு.
எந்தெந்த இடத்துல யார் யாரை வைக்கணுமோ அந்தந்த இடத்துல அவங்கவுங்கள வைக்கணும் சம்மந்தி அம்மா. அப்பதானே பெருமையா இருக்கும், அதுதானே மரியாதையும் கூட.
அம்மா நீ எனக்கு லக்கிங்கிறதுனால தானம்மா போட்டேன்.
ஆ, எங்க அப்பாவுக்கு லக்கியா இருந்தேன், அதுக்கப்புறம் உங்க அப்பாவுக்கு லக்கியா இருந்தேன். ஆனா உனக்கு எப்படி லக்கியா இருக்க முடியும்? உனக்கு உன் புருஷன் பிள்ளையும் உன் மாமனார் மாமியாரும் தான் லக்கி. இன்னைக்கு ஒன்னும் இல்லாத உங்களை ஒரு கோடி ரூபாய் கடைக்கு ஓனராக்கி வச்சு பார்த்துருக்காங்கல்ல, அவங்க தான் உனக்கு லக்கி. முறைப்படியும் நியாயப்படியும் அவங்களோட எழுத்தும் அவங்களோட பேரும் தான் கடைக்கு இருக்கணும். என் பேரு எப்படி இங்க வந்து இருக்கலாம்? எனக்கு எப்படி அங்க உரிமை இருக்கு? நான் எப்படி உரிமை கொண்டாட முடியும்? இதெல்லாம் கொஞ்சமாவது லாஜிக்கா இருக்கா? பத்திரிக்கை எடுத்து கொண்டு போய் சாமி ரூம்ல வச்சு குடும்பத்தோட சாமி கும்பிட்டுட்டு, இந்த சொத்துல எனக்கு ஜல்லி பைசா கூட வேணாம், இந்த வீட்டுல இருக்கிற செங்கலும் சிமெண்ட்டும் எங்க அப்பாவோட ரத்தமும் வேர்வையும் சதையுமா சேர்த்து கட்டின வீடு, இதுல எனக்கு ஜல்லி பைசா கூட வேண்டாம், இத வீடு அப்படியே எங்க அண்ணனுக்கு கொடுங்க, எங்க அண்ணனும் எங்க அண்ணன் பிள்ளைகளும் நல்லா இருந்தா போதும், நான் உழைச்சு நான் கையை ஊண்டி கர்ணம் பாஞ்சு நாங்க எப்படியோ முன்னேறிக்கிறோம், நீங்க நல்லா இருக்கிறத நான் தூரமா நின்று ரசிச்சா போதும், நீங்க கெட்டு போறதை என் கண்ணால பார்க்கவே முடியலேன்னு ஓரமா ஒதுங்கி ஒண்ணுமே இல்லாம நடந்து போனா பாரு, அவளுக்கு போய் அடுத்த பத்திரிக்கையை கொடு.
சம்மந்திம்மா.
ஏன் கண் கலங்குறீங்க சம்மந்தி? நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா?
ஐயோ சம்மந்திம்மா, உங்களை மாதிரி ஒருத்தர் எங்க குடும்பத்துக்கு கிடைக்க நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும், புண்ணியம் பண்ணிருக்கணும்.
என் கடமை தானே சம்மந்தியம்மா நான் செஞ்சேன். அந்த கடைக்குன்னு நான் ஒத்த ரூபாய் காசு கூட கொடுத்து உதவி பண்ணல. ஒட்டுமொத்த வீட்டையும் ஒத்த வரியில உங்க பிள்ளைக்காக எழுதி கொடுத்துட்டு ஓரமா ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறத காய்ச்சி குடிச்சிட்டு இருக்கீங்களே, உங்க பெருந்தன்மையும் உங்க மனசும் எனக்கு வராது சம்மந்தியம்மா. நீங்க தான் ரொம்ப பெரிய ஆளு. உங்களை மாதிரி ஒருத்தர் கூட சம்மந்தம் வச்சுக்கிட்டதுல நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க நல்ல மனுஷங்க. உங்களை மாதிரி நல்ல மனசுள்ள மனுஷங்களை சம்பாரிச்சதை நினைச்சு நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்க எப்போதும் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். அது மட்டும்தான் எனக்கு வேணும். என் குழந்தை ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, அவளை நீங்க மன்னிச்சிருங்க சம்மந்தியம்மா.
அன்னக்கிளி, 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 புள்ளைய ரெண்டு நாளா மாம்பழம் வேணும் மாம்பழம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சுமா. சீசனே முடிய போது, இதுக்கு மேல மாம்பழம் கிடைக்காது. இந்தா ஒரு கிலோ மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், புள்ளைகள்ட்ட கொடு. அன்னக்கிளி, என்னாச்சு அன்னக்கிளி?
ஆ
மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், பிள்ளைகள்ட்ட கொடு.
ஆ சரி மாமா, வைங்க.
என்ன அன்னக்கிளி, முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு, என்னமாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணும் இல்ல மாமா, இந்த ராசி கட்டவ எதை தொட்டாலும் விளங்காது. இந்த விளங்காதவ என்னைக்கு முன்னேறவே முடியாது.
என்னாச்சு அன்னக்கிளி, ஏன் என்னென்னமோ பேசுற?
நம்மளாம் வாழ்க்கையில முன்னேற முடியாது மாமா. காலமுறை இப்படியே ஏழையாவும் நல்லதுக்கும் பெல்லதுக்கும் மண்ணு இங்கேயே சாகணும். நம்மளாம் நாலு பேரை போல நல்ல நிலைமையில இருக்கணும். நம்மள நம்ம பிள்ளைகளுக்கு தேடும் மண்டத்தை தேடணும். பிற்காலத்துல நம்மள நல்ல ஒரு வாழ்க்கைய வாழணுமேன்னு நம்ம நினைக்க கூடாது மாமா. நம்ம இப்படியே இருந்து காலம்புறா கஷ்டப்பட்டே செத்து போயிடணும். நம்மளை யாரும் நிம்மதியா வாழ விட மாட்டாங்க.
அன்னக்கிளி,
போச்சு மாமா, எல்லாம் போச்சு. கடை, வியாபாரம், தொழிலு நாங்க ஆரம்பிச்ச மொத்தமும் போச்சு. இனிமே ஒண்ணும் இல்ல. மறுபடியும் அதே நிலைமைக்கு வந்து நிக்கிறோம் மாமா, வந்து நிக்கிறோம்.
என்னாச்சு அன்னக்கிளி, என்னம்மா சொல்ற? கடை போச்சா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமா,
அடகழுத, இதுக்கு தான் இம்புட்டு சோகமா உட்காந்துருக்கியா?
நான் எம்புட்டு பெரிய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க யதார்த்தமா கேக்குறீங்க.
அன்னக்கிளி, தொழிலு சின்னதோ பெருசோ எதுவா இருந்தாலும் போட்டி பொறாமை லாபம் நஷ்டம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக சோர்ந்து உட்காந்துட்டா எப்படி?
நம்பி போட்டுக்கிட்டு இருந்த இடமே இல்லையே மாமா. இனி நாங்க எங்க போய் கடை வைக்கிறது?
அடகழுத, ஊர் உலகத்துல இடமேவா இல்ல. பொழைக்கணும்னு நினைச்சா நம்ம வீட்டு வாசல்ல ஒரு திண்ணையை போட்டு கூட உட்காந்து ஒரு பெட்டி கடையை வச்சு பொழைக்கலாம். நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல வா, வந்து இப்படி உட்காரு.
மாமா
அட வான்னு சொல்றேன்ல, வந்து உட்காரு வா.
மாமா, மொத பிள்ளை பெக்கும் போது மகாலட்சுமி பிறந்திருக்கான்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அடுத்த பிள்ளையும் பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு, ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டை கழுதையில பெத்து வச்சிருக்கான்னு ஊரே பேசும்போது என் மாமி நீங்க தான் நம்மளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு மகாலட்சுமி கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டிய.
நம்மளுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு நீங்க ஒரு காலம் கவலைப்பட்டதில்ல. அந்த பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கட்டி கொடுத்து கரை சேர்க்க போறோம்னு நம்ம கவலைப்பட்டதும் இல்ல. வீடு இருக்கு, வாசம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு. நம்ம பிள்ளைகளை எப்படியாவது கரையேற்றி நம்ம வாழ்க்கையை நம்ம பாத்துக்கலான்னு இருந்த நேரத்துல உங்க அம்மா நம்மள வீட்டை விட்டு விரட்டி அலங்கோலப்படுத்தி அசிங்கப்பட்டு எம்புட்டோ அனுபவிக்க கூடாததெல்லாம் அனுபவிச்சுட்டோம். இப்பதானே மாமா கொஞ்சம் தலை தூக்கி நம்மளும் நல்ல நிலைமையில வருவோம்னு வந்தோம். இந்த நேரத்துல இப்படி ஒரு சங்கட்டம்னா நான் எங்க மாமா போவேன்? எப்படி மாமா பொழப்பேன்?
ஏன் நம்மளை வீட்டை விட்டு விரட்டினது என்னமோ நெசந்தேன், நடு ரோட்ல கஞ்சிக்கு இல்லாம நின்றது என்னமோ நெசந்தேன், ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சுக்கிட்டு ஒதுங்குறதுக்கு இடம் இல்லாம தவிச்சது நெசந்தேன். ஆனா அதே நிலைமை இன்ன வரைக்குமா நின்றுருக்கு. நம்ம நிலைமையும் மாறுச்சுல்ல. கடவுள் நம்மளுக்கும் கை கொடுத்து தூக்கி விட்டாருல்ல. நம்ம உழைப்புனால இந்த அளவுக்கு வர முடிஞ்சதில்ல அன்னக்கிளி. அப்ப ஏன் நீ சோர்ந்து போகணும்?
உழைக்க விட்டாத்தான் பரவாயில்லையே மாமா, ஓடி ஓடி அடிச்சா என்ன மாமா பண்றது?
உலகம் அப்படித்தான் அன்னக்கிளி. உழைக்கிறவனையும் ஊரடிச்சு உலையில போடாதவனையும் தான் இந்த உலகம் விரட்டும். அவங்களத்தான் நிம்மதியா வாழ விடாம துரத்தும். நம்ம சந்தோஷத்தை தான் கெடுக்கும், நம்ம வளர்ச்சியத்தான் தடுக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம உழைப்புனாலையும் நம்ம விடாமுயற்சினாலையும் முன்னுக்கு வர்றோம் பத்தியா? அங்கேதான் நிக்கிற அன்னைக்கிளே. அவங்களுக்கு நம்ம கொடுக்கற பதிலடியே அங்கேதான் நிக்குது. நீ அதை மட்டும் மனசை தளர விட்டுறக்கூடாதுமா.
அப்படி நினைச்சு தானே மாமா இட்லி கடை போட்டேன். ஆனா அதையும் பொழைக்க விடாம இப்படி துரத்துற ஆளுகளே, அவளுகெல்லாம் நல்லா இருப்பாளுகளா?
அதை நம்ம சொல்ல வேணாண்டா. அதுக்கான கூலியும் அதுக்கான பலனையும் ஆண்டவன் அவளுகளுக்கு கொடுப்பேன். அதை ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம வாயால யாரும் நல்லா இருக்க கூடாதுங்கிற எண்ணம் வர வேணாம். எல்லா மக்களும் நல்லா இருப்போம்னு எப்போதும் போல நினைப்போம். கண்டிப்பா நம்மளும் ஒரு நாளைக்கு நல்லா இருப்போம்டா. யார வச்சு நீ இட்லி கடை போட்ட? என்னோட சண்டை போட்டு என்னோட தயவு இல்லாம உன்னோட முயற்சியினாலையும் உன்னோட வைராக்கியத்தினாலையும் அந்த இட்லி கடையை ஆரம்பிச்ச. யாரு வந்து பத்து ரூபா கொடுத்து உனக்கு உதவுனாங்களா? இல்ல யார்கிட்டையும் போய் கையேந்தி நிண்டியா? நகையை அடகு வச்ச, நாலு பேருமா சேர்ந்து ஆளுக்கு பத்து ரூபாயா போட்டிய, பாத்திர மண்டத்தை வாங்கினிய. யாரு தடுத்தாலும் எவன் தடுத்தனாலும் எது வந்து நின்றாலும் நீ உன் கடையை ஆரம்பிக்கணுங்கிற மும்மரத்துல தானே நீ இருந்த. யார் பேச்சையும் கேட்கலையில. நான் உழைப்பேன், நான் என் பிள்ளையில பாப்பேன், என் புருஷனே இல்லைனாலும் என் பிள்ளையில நான் வளர்த்த ஆளாக்குவோம்னு தைரியமா நிண்டில. அந்த தைரியம் எங்க போச்சு?
மாமா
என் கூட சண்டை போட்டிருக்க நேரத்துல தான் இட்லி கடை தொடங்கினேன். என் கூட சண்டை போட்டு நான் உனக்கு ஒரு ரூபா உதவி செய்யாத நேரத்துல தான் மாடு வாங்கினேன். இன்னைக்கு அந்த மாடு கண்டு ஓட்டு நல்லா பால் தருது. அதை வச்சு நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டு செலவுக்கு ஆகுது. அந்த இட்லி கடை போட்டு என்னத்தையோ பத்து ரூபா வருமானம் பார்த்தத நம்ம வனசா வீட்டுக்கார பிரச்சனைக்கு நம்ம சரி பண்ண கொடுத்தோம். அந்த மாதிரி நாலு பேருக்கு உதவி பண்ற நிலைமையில நம்மள கடவுள் வச்சிருக்காருங்கிறத நினைச்சு நீ சந்தோஷப்பட்டுக்க அன்னைக்கிளி, நீ பெருமைப்பட்டுக்க. உன்னைய நீனே ஏன் தாழ்த்திக்கிற? உன்னால முடியாதுன்னு நீ ஏன் சோர்ந்து போற?
வனசா தையலுக்கு பழக போறோம்னு சொன்னா மாமா. நான் தான் இட்லி கடை போடுவோம், ஆளும் பெருமா உழைப்போம்னு சொன்னேன். என்னைய நம்பி வந்த பிள்ளையோட குடும்பமும் இன்னைக்கு ரோட்டுல நிக்குதே. அதை நினைக்கையில தான் மாமா சங்கட்டமா இருக்கு. நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற அந்த லைலா முன்னாடியே அந்த குஞ்சாயி முன்னாடியும் தோத்து போய் நிக்கிறேனே மாமா. ஒரு தோத்தாங்கோலியா ஓடி ஒளிஞ்சு வந்து நிக்கிறேனே, என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே.
நீ ஏன் அன்னக்கிளி இதை தோல்வியா நினைக்கிற? நம்ம வாழ்க்கையில எடுத்து வைக்க போற அடுத்த அடியா இதை நினைச்சுக்கிருவோம். நம்ம வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கு முதல் படியா நினைச்சுக்கிருவோம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல நாலு சனங்க வந்து சாப்பிடுறது மாதிரி அந்த ஒரு இடம் தான் மாமா இருந்துச்சு. அதையும் தான் புடுங்கிக்கிட்டாளுகளே. மத்த இடத்துல பூரா தான் கடையை கட்டி விட்டுட்டாங்களே.
அன்னக்கிளி, இப்படி இட்லி கடை போடுறோம்னு தள்ளு வண்டியில தள்ளிக்கிட்டு அதுக்கு ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு இப்படி நாலு பொம்பளையிலும் ரோட்ல நின்று சம்பாதிக்கிறத விட ஒரு கடையை பிடிச்சி ஒரு ஹோட்டல் மாதிரி ஆரம்பிச்சா என்ன? அதுல நல்லா வருமானம் வரும்ல. நாலு மனுஷன் வந்து சாப்பிட்றதுக்கும் வசதியா இருக்கும். ரோட்டு கடைன்னு பேர் போய் ஒரு ஹோட்டலுங்கிற பேர் வரும்ல.
என்ன மாமா சொல்றிய? ஹோட்டலா?
ஆமா அன்னக்கிளி, எட்டு மணி எட்டரை வரைக்கும் அந்த வேகாத வெயில்ல இட்லி கடையில அந்த நெருப்புல கடந்து கஷ்டப்படுறியே. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் சர்ப்பத்துக்காக அந்த வேகாத வெயில்ல கடந்து சிரமப்படுறியே. இது எல்லாத்துக்கும் ஒரு வழியா ஒரு ஹோட்டல் மாதிரி கட்டடத்தை பிடிச்சிட்டோம்னா நாலு சேரு டேபிளை வாங்கி போட்டா நாலு மனுஷ வர்றவங்களும் உட்காந்து சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் கேஸ் அடுப்புன்னு வச்சு சமைக்கிறதுக்கு வசதி இருக்கும்ல. வெயில்ல கடந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஹோட்டல் எல்லாம் பெரிய காசு இல்ல மாமா, அதுக்கெல்லாம் பெரிய அளவுல செலவு ஆகும்ல.
என்ன அன்னைக்கு பெரிய செலவு வரப்போகுது? உங்கட்டில தான் இட்லி பாத்திரம் அண்டா குண்டான அத்தனை பொருளும் வச்சிருக்கீங்களே, அதையே நீங்க இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதானே? ஒரு அடுப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியது வரும், அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கிறலாம்ல.
அடுப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல மாமா, விறகு கிடக்கு, விறகு வச்சு எரிச்சு கூட நாங்க சமாளிச்சுக்கிருவோம்.
அப்புறம் என்னடா தள்ளு வண்டி போனா என்ன? தள்ளு வண்டியிலேயே காலம்புறம் கஷ்டப்படணும்னு என்ன இருக்கு? ஒரு ஒரு அடியா எடுத்து வைக்கணுங்கிறது என்னது? முதல்ல ரோட்டு கடை போடுவாங்க, அதுக்கப்புறம் சின்னதா ஒரு கடை ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் பெரிய மாடி, அதுக்கப்புறம் மாடிக்கு மேல மாடின்னு பெரிய லெவல்ல மினுமினு லைட்டெல்லாம் போட்டு பெரிய ஆள் ஆகுறது எப்படி அன்னைக்கிளி? சின்னதா ரோட்டு கடையில இருந்து பத்து ரூபா இருபது ரூபா லாபத்துல வியாபாரம் பார்த்தவங்க தானே. எல்லாமே சின்னதுல இருந்து தான் அன்னைக்கிளி போகும். இப்ப நீங்க அடுத்த அடிக்கு முயற்சி பண்ணி எடுத்து வைக்கிறிய அப்படி நினைச்சுக்க. அதுக்காக உங்களுக்கு கடவுளா கொடுத்த வரப்பிரசாதம்னு எடுத்துக்க.
சரியா வருமா மாமா? புள்ளையோட படிப்பு செலவும் இருக்குல்ல.
அதான் பாப்பா நீட்டு பரீட்சையில பாஸ் ஆயிருச்சுலம்மா. முக்காவாசி செலவை கவர்மெண்டே ஏத்துக்கிறான், காவாசி செலவு நம்ம பாத்துக்கிட்டா போதும். அதுக்கு தானடா கஷ்டப்படுறான். வாழ்க்கையில அடுத்த அளவுக்கு போகணும், வாழ்க்கையில முன்னேறணும், நாலு பேரை போல நல்லா இருக்கணும்னா ஒரே இடத்துல ஓடாம நின்றுகிட்டு இருந்தா முடியாதுடா. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிச்சா மட்டும்தான் முடியும். நீ இதுலயே சோர்ந்து போயிட்டீன்னா இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. எம்புட்டோ அடி, எம்புட்டோ தகராறு, எம்புட்டோ துரோகம்னு எம்புட்டையும் பார்த்தாச்சு. இதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயம்? இதெல்லாம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு எம்புட்டுக்கான சொல்லு.
சரிதான் மாமா, அப்ப ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு சொல்றீங்களா?
நீங்க ஹோட்டல் ஆரம்பிக்கணும், இதே இடத்துல நிக்க கூடாதுங்கிறதுக்காக கடவுளா கொடுத்த வாய்ப்புன்னு சொல்றேன். அதுக்காக அந்த ஆண்டவன் கொடுத்த வழின்னு சொல்றேன். நீ எடுத்து செய்ய அன்னக்கிளி. யாருமே இல்லாத நேரத்திலேயே எங்கேயோ போகணும்னு நினைச்ச. உன் கூட எப்போதுமே உனக்கு உறுதுணையா அந்த மாமன் நான் இருக்கேன். நீ ஏன் கவலைப்படுற? தைரியமா எடுத்து பண்ணுமா. பொம்பளைய எம்புட்டோ சாதிக்கிறாங்க, இதை பண்ண முடியாதா?
நீங்க என் கூட எனக்காக நின்றா எனக்கு அதுவே போதும் மாமா.
உனக்காகவும் உன்னோட ஆசைக்காகவும் என்னைக்கு இந்த மாமன் உனக்கு உறுதுணையா இருப்பேன். எதையும் நினைச்சு கவலைப்படாத, தைரியமா இரு. நம்மளும் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவோம்னு நம்பு.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்? விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது ஏன்? உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா. காதல் மழை, காதல் மழை.